சிக்கன் கொண்டாட்டம் கேரளாவோட ஸ்பெஷல்.
ஐயா, எதனால் இந்த ஃபுட்டு வந்து கேரளாவில் மட்டும் இல்லாமல் அரப் கண்ட்ரியில் இந்த அளவு ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு செய்யும் போதும் புரியுது.
கொண்டாட்டம் கொண்டாட்டம் சிக்கன் கொண்டாட்டம், கொண்டாட்டம் கொண்டாட்டம் சிக்கன் கொண்டாட்டம். வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே,
வணக்க கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம்.
நம்ம வெடி மாஸ்டர் வந்துட்டாருனே.
வெடி மாஸ்டர் அவரு.
ஆமாண்ணே, வெடிக்க போறாருனே RDX.
என்ன வெடி அடிக்கிற இன்னைக்கு?
ஒரே கொண்டாட்டம் தானே இன்னைக்கு.
என்ன கொண்டாட்டம்?
சிக்கன் கொண்டாட்டம் கேரளாவோட ஸ்பெஷல்.
நிஜமாங்க, சொன்ன மாதிரியே இன்னைக்கு ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்குது. ஆனால் வானமே இப்படி கொண்டாடன்னு எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட காலைல 3 மணிலேருந்து இடியோட மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது, விடாமல் பெய்யுது இந்த காலத்துலேயும். அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டமே இப்போ சந்தோஷமாக இருக்குது, குதூகலமாக. அதோட எங்களுக்கு ஒரு கொண்டாட்டத்தோட இன்னைக்கு கேரளாவோட ஸ்பெஷல் சிக்கன் கொண்டாட்டம்னு ஒரு ரெசிபி எடுத்துருக்கிறோம்.
நம்ம
இந்த சிக்கன் கொண்டாட்ட ரெசிபியை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டேஸாக தான் இந்த சிக்கன் கொண்டாட்டம் வந்து மக்களிடையில வந்து ரொம்ப ரீச் ஆகிட்டு இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது மலபார் ஒரு கோஸ்டல் ஏரியா, கடலோர பகுதியில் ஒரு சிக்கன் டிஷ் ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னா அந்த மலபார் ஸ்டைலில் பண்ணக்கூடிய இந்த சிக்கன் கொண்டாட்டம் தான். இந்த சிக்கன் கொண்டாட்டம் இப்போ அரேபியன் கண்ட்ரீஸ்லேயும் நல்லா ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ஏன்னா most of the Kerala peoples எல்லாமே எங்கே இருப்பாங்கன்னு பார்த்தா அரேபியாவில் இருப்பாங்க. ஸோ அவங்களால இந்த டிஷ்ஷு இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட சூப்பராக ரீச் ஆகிடுச்சு. அந்த மாதிரி ரெசிபி எடுத்து தான் இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
ஆமாண்ணே,
நாங்கள் எவ்வளோ கொண்டாட்டமாக செஞ்சு காட்டுறோமோ அதே மாதிரி நீங்களும் ஒரு நாள் கொண்டாட்டமாக செஞ்சு சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க. இன்றைக்கி இந்த சிக்கன் கொண்டாட்டத்தோட சேர்ந்து இன்றைக்கி மதிய உணவு முதியோர்களுக்கு என்னென்ன கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு பிளெயின் குஸ்கா ஒன்று கொடுக்குறோம், வெங்காய பச்சடி கொடுக்குறோம், அவிச்ச முட்டை கொடுக்குறோம். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய சிக்கன் கொண்டாட்டம் கொடுக்குறோம். இதோடு சேர்த்து எப்பயுமே பண்ணக்கூடிய பைனாப்பிள் கேசரி, இது எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போய் நீ முதியோருக்கு கொடுக்க போகிறோம். முதியோர் ஆசிரமத்துக்கு மட்டும் இல்லைங்க, அது கூடயே சேர்த்து ரோட்டோர கஷ்டப்படுற ஒரு மக்களுக்கு ஒரு 10 பேருக்கு இந்த உணவை வந்து நம்ம தேடி கொண்டு போய் சேர்க்க போகிறோம்.
அவங்களும் முதியோர்கள் தான்.
ஆமா,
கண்டிப்பாக இவ்வளவு உணவு கொடுக்கறது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா தேவ நசாய் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக மலேசியாவிலேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க. தேவ நசாய் அந்த குழந்தை நீடோடி காலம் வாழணும், சகல செல்வங்களும் பெற்று 100 ஆண்டு காலம் வாழணும்னு இந்த பசியார கூட முதியோர்கள் சார்பாகவும்
முதியோர்
katrathukaialavu குடும்பத்து சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிஞ்சு கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாப்போமானே, இன்னைக்கு தேவையான பொருட்கள் நல்லா வெட்டி கறி துண்டா வாங்கிட்டு வந்துட்டோனே. இது நல்லா மஞ்சத்தூள் போட்டு அலச போறோனே. வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேனே.
நலத்துங்கண்ணே,
நல்லா வாஷ் பண்றோனே. ரெண்டு வாட்டி அலசிட்டோனே. இப்ப தண்ணி இல்லாம அப்படியே புழிஞ்சி எடுத்துக்க போறோனே. மஞ்சத்தூள் போட்டுக்கிறோனே.
சேர்த்துங்கண்ணே.
ஒரு கேரளா சிக்கன் கொண்டாட்டத்துக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நல்லா ஒரு 30 கிராம் சைஸில் வெட்டி வச்ச கோழிக்கறி, சுத்தமான தேங்காய் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில்.
என்ன வித்தியாசமாக ரீஃபண்ட் ஆயில் வச்சுருக்கீங்க?
ஆமாங்க, இது வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிக்கன் கொண்டாட்டன்றது எதனால் கொண்டாட்டம்னு பேர் வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்குலாம் 65 பிடிக்கும். ஸோ ஒரு கேரளா ஸ்டைலில் 65 மசாலா போட்டுட்டு அது வந்து ரீஃபைண்ட் ஆயிலில் பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணும். அதை வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணுறது தான் இதில் சிறப்பு. இது மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், பூண்டு அரவை, இஞ்சி அரவை, எலுமிச்சம்பழங்கள், வெங்காயம், மைதா மாவு, சோள மாவு, கடலை மாவு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய், சில்லி ஃப்ளேக்ஸ், உப்புத்தூள், கொத்தமல்லி தழை, தக்காளி சாஸ், கெட்டி தயிர்.
அவ்வளோதானே தேவையான பொருட்கள். வாங்க கொண்டாட்டத்தை ஆரம்பிப்போமா?
தேவையான பொருள் பார்க்கும்போது சொல்லியிருப்பேன். ஒரு 65 எல்லாருக்கும் பிடிச்ச அந்த கொண்டாட்டமான 65 தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ அந்த 65 மசாலா நாங்கள் என்னென்ன பொருள் என்னென்ன ஆர்டரில் சேர்க்குறோமோ அதே ஆர்டரில் சேர்த்தா உங்களுக்கும் வீட்டில் ஒரு அட்டகாசமாக 65 கிடைக்கும். அதுக்கான மசாலா இப்போ பார்க்கலாம். இப்போ நாங்கள் சொல்கிற அளவு பார்த்தீங்கன்னா 1 கிலோ நீங்கள் கோழி எடுத்து வீட்டில் பண்ணுங்க. 1 கிலோ சிக்கன் எடுத்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். முன்னாடியே நம்ம மஞ்சள் போட்டு கூட கழுவி இருக்கோம், இருந்தாலும் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் நம்ம கம்பல்சரி சேர்த்தாகணும். ஏன்னா இது ஆன்டிசெப்டிக்ன்றதால 65க்கும் இது ஒன் ஆஃப் the masala. 1 table spoon மஞ்சள் தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள், அதே 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, நல்லா வாசனைக்கும் மணத்துக்கும், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள். ஏன்னா இறைச்சி பொருள்னா ஜீரகத்தூள் சேர்க்கறது நல்லது. ஒரு 50 கிராம் அளவு பூண்டு விழுது நல்லா அரைச்சி தோல் இல்லாமல் அரைச்சுங்க. அதே 50 கிராம் அளவு பூண்டு, சாரி இஞ்சி விழுது.
போடு.
நல்ல கெட்டியான தயிர், நல்ல புளிப்பு தயிர் 70 ml அளவு சேர்த்துங்க. ஏன்னா இந்த மசாலா ஃபுல்லாக டைட் பண்ணி இழுத்து பிடிக்கிறது இந்த தயிர் முக்கியமான வேலை. அடுத்தது எலுமிச்சம்பழம் சாறு 1 கிலோவுக்கு ஒரு பழம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துங்க. ஏன்னா மசாலா பிரியக்கூடாது எண்ணெயில், அதனால் மைதா. சோள மாவு நல்ல கெட்டித்தன்மையும் கொடுக்கும், அதே சமயத்தில் முறுமுறுப்பும் கொடுக்கும், நல்ல சாஃப்ட்னஸும் கொடுக்கும். அதுக்காக சோள மாவு அதே 1.5 டேபிள் ஸ்பூன் ஈக்குவல் போர்ஷன் சேர்த்துங்க. அடுத்தது கடலை மாவு.
கடைசியாக பஜ்ஜி போட போகிறோம்.
கடலை மாவு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த மசாலாக்கு ஏற்றால உப்புத்தூள்
கையை விட்டு அப்படியே பிசைய
அடியிலிருந்து
அடியிலேருந்து எடுக்கணும்.
ஆமாண்ணே.
மசாலா போடும்போது கடைசியாக பார்த்தாலே தெரியும், ஒரு நல்லா தலை தலை தலைன்னு இருக்கும். அது காரணமே என்ன? சோள மாவு.
இந்த தருணத்தில் மாஸ்டர் இப்போ எண்ணெயை ஊற்ற போகிறார்.
சாதா எண்ணெய் கிடையாது, தேங்காய் எண்ணெய்.
செக்கில் மர செக்கில் ஆட்டுன தேங்காய் எண்ணெய்ண்ணே.
இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா தேங்காயோட மனம் இந்த கறியில் நல்லா ஏறும். அதே சமயத்தில் மசாலாவும் நல்லா இழுத்து பிடிக்கும். சிக்கன் கொண்டாட்டத்துக்கு 65 மசாலா சும்மா அட்டகாசமாக சூப்பராக போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டாப்பாக பண்ணுறதுக்கு மேலே கொஞ்சம் டாப்பில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். அதே மாதிரி உங்களுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி கலர் நல்லா டார்க்காக வேணாலும் சேர்த்துக்கலாம்.
கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மசாலா மேரினேஷனோட ஊறணும்.
கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாதான் அந்த டைட்னஸ் கிடைக்கும், உங்களுக்கு எண்ணெய் வந்து வேஸ்டேஜ் ஆகாது. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து அடுத்த செய்முறை பார்ப்போம். ஐயா, ஒரு சைடு சிக்கன் 65 நம்ம ஃப்ரிட்ஜில் சூப்பராக வச்சுருக்கோம். அதே சமயத்தில் இது ஒரு
இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லையில இப்போ ஃபுல்லாகவே கிளைமேட்டே ஃப்ரிட்ஜ் மாதிரி தான்.
இல்லைண்ணே, என்ன கிளைமேட்டாக இருந்தாலும் நம்ம அதை வைக்கணும்.
இல்லை, நம்ம செட் ஆகாது.
நம்ம கொடைக்கானல் இல்லை காஷ்மீரில் இருந்தாலும் நம்ம அதை ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்.
ஓ, காஷ்மீரில் இது ரொம்ப ஓவரு.
ஆமாண்ணே.
அந்த நேரத்தில் நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடு பண்ணிப்போம். அதுக்கு ரீஃபைண்ட் ஆயில். முன்னாடி நம்ம கடலை நம்ம வந்து மல்லாட்டை எண்ணெய் பயன்படுத்தியிருக்கோம் மசாலாவுக்கு. இதில் வந்து ரீஃபைண்ட் ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறோம்.
சாரி மக்களை, கட் தேங்காய் எண்ணெய் தான் போட்டார் மசாலாக்கு. அது எப்படி மலாட்டா எண்ணெய் வந்துச்சு?
அதுவும் கடல்ல
மல்லாட்டை எண்ணெய் கடலை நான் சொன்னேன்.
ஆமா
I'm so சாரிங்க. தேங்காய் எண்ணெய் மசாலாவில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம்.
எல்லாத்தையும் உன் கூட இருக்கல கன்ஃபியூஸ் ஆகிற, கொஞ்சம் தள்ளி இல்லை.
ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறேன். ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு சேர்த்துக்கினா போதும்.
மாஸ்டர், ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு வந்துட்டேன் மாஸ்டர்.
ம், எப்படி இருக்கு பாப்போம்.
போட்டதால அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இருந்தா வந்துச்சு.
எண்ணெயை நம்ம பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. அப்படியே நம்ம ஒரு மசாலாவை மட்டும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைட்டோட அப்படியே உள்ளே இறங்கினா அப்படியே போட்டு 65 எடுக்க வேண்டாங்க.
ஆனால் இந்த நேரத்தில் கையை போட்டு நல்லா கலக்காம ஒரு 360 அளவு ஒரு ரவுண்டை சுற்றி விட்டுட்டு பெருக்கி விட்டுருவோம் சிக்கனை.
கொஞ்சம் நேரம் விட்டுட்டு கலர்னா தான் மசாலா அப்படியே டைட் ஆகும்.
பார்த்தீங்களா இந்த ஒரு சவுண்ட் வருது தெரியுமா? சட் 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 சட்னு பட்டாசு அடிச்ச மாதிரி.
ஆமாண்ணே.
அப்படின்னா இன்னும் சிக்கன் வேகலைன்னு அர்த்தம். அது வாட்டர் கண்டென்ட் அது ரிலீஸ் பண்ணுது. அப்போ அந்த எப்போ அந்த சவுண்டு வந்து சட் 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 அந்த ஒரு பட்டாசு அடிக்கிற மாதிரி சரம் அடிக்கிற மாதிரி சவுண்டு வரும் தெரியுமா? அது எப்போ ஸ்டாப் ஆகுமோ இல்லை லெஸ் சவுண்ட் வருமோ அப்போ நினச்சிக்கோங்க சிக்கன் வெந்துருச்சுன்னு. குடிச்செல்லாம் பார்க்க தேவையில்லை.
நான் புதுசாக இந்த மாதிரி 65 பண்ணுறவங்க எண்ணெயில் வந்து நம்ம செய்யணும் 65 மாதிரிலாம் பல ஐட்டம் பண்ணி இப்போ பொரிச்சு சாப்பிடுவாங்க. அவங்களாம் வந்து பார்த்தோன்னா கலர் வந்து மேலே வந்து கலர் கிடச்சிரும். ஆயிடுச்சுன்னு நினச்சி நம்ம பார்த்தா மேலோட்டமாக தான் குக் ஆகிருக்கும், உள்ளே ஆயிருக்கு. இது ஒரு நல்ல டிப்ஸ் தான் அவர் சொல்கிறது. அந்த மாதிரி அந்த சலசலப்பு சவுண்டு அடைஞ்சிச்சுன்னா குக் ஆகிட்டுன்னு அர்த்தம்.
சல சல புரிஞ்சிச்சா?
காஷ்மீரி ரெட் சில்லி பயன்படுத்துகிற எந்த ஒரு கலரிங் ஏஜென்ட்டும் பயன்படுத்தாமல் நம்ம பயன்படுத்தக்கூடிய மசாலா பொருட்களை இந்த மாதிரி அழகான கலர் கிடைக்கும்.
ஆமாம், கொலுசு சத்தம் கட்ட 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 கட்ட.
மொத்தமாக நம்ம எல்லா செட்டையும் போட்டு எடுத்தாச்சு.
வா வா
மாணவ செல்வங்களே,
எங்கய்யா வா வான்ற?
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலை.
நான் உங்ககிட்ட வரவே மாட்டேன்.
வந்தது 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 சிக்கன் கொண்டாட்டமே கொண்டாட்டமே, வந்தது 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 சிக்கன் கொண்டாட்டமே கொண்டாட்டமே.
யார்?
பார்த்தா பாவமா இருக்கியா?
நம்ம 65 ரெடியாக இருக்குது. இப்போ உருளி வச்சாச்சு. இப்போ அடுத்த செய்முறைக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஒரு 100 ml, 1 kilo கறிக்கு 100 ml தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, நல்லா வாசனை வருது. இப்போ ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா உருவி சேர்த்துங்க. ஃபஸ்ட்டு போது ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துங்க.
வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த ஒரு 25 கிராம் அளவு பூண்டு அரவை 65ல நம்ம சேர்த்துருப்போம். இதுலேயும் ஒரு பூண்டு சேர்த்துக்கிறோம். ஒரு 30 கிராம் அளவு இஞ்சி அரவை. இந்த இஞ்சி பூண்டு வாசனையோட ஒரு 3 காய்ஞ்ச மிளகாய் எடுத்து நீட்டு வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துங்க. ஒரு கிலோவுக்கு ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாய், முழு பச்சை மிளகாய். சில்லி ஃப்ளேக்ஸுங்க ஒரு அரை டேபிள் ஸ்பூன், 3/4 டேபிள் ஸ்பூன் சில்லி flakes சேர்த்துங்க. ஸோ எவ்வளோ காரஞ்சாரமான ஐட்டம் பாருங்கள், சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம பொரிச்ச சிக்கன் 65 இந்த தேங்காய் எண்ணெயோட அந்த தாளிப்பு பொருளோட இப்போ சேர்க்க போகிறோங்க. இந்த கலவையே சூப்பராக இருக்கும். தக்காளி சாஸ் வேண்டிய அளவு சேர்த்துங்க. கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுறதுக்கும் புளிப்பு சுவைக்கும் ஒரு கோட். இவ்வளோ தான் நம்ம சிக்கன் கொண்டாட்டமோட செய்முறை. மொதல் பார்த்தீங்கன்னா 65 மசாலா நல்லா பொரிஞ்சு நல்லா முறுமுறுன்னு கிடக்கும், காரஞ்சாரமாக. அடுத்து அந்த தேங்காய் எண்ணெயில் போடக்கூடிய தாளிப்பு பொருட்கள் பார்த்தாலே தெரியும். சில்லி ஃப்ளேக்ஸு, பச்சை மிளகா, அதோடு சேர்த்து அந்த காஞ்ச மிளகா, அந்த தேங்காய் எண்ணெயோட அந்த வெங்காயம் அதோட சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இதில் டொமேட்டோ சாஸ்ன்றது ஒரு முக்கியமான பொருள். அது நீங்கள் வந்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்தாலும் சரி, இல்லை கடைசியாக 65 மேலே சேர்த்து விட்டாலும் சரி. எதனால் கடைசியாக சேர்த்தோன்னா முறுமுறுப்பு கொஞ்சம் குறையாமல் இருக்கும். நீங்கள் சாஸ் மாதிரி அடித்து சேர்த்திங்கன்னா முறுமுறுப்பு சுத்தமாக போயிடும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி பண்ணது. ஒரு சூப்பரான கொண்டாட்டமான ரெசிபி இது. இந்த கடைசியாக கொத்தமல்லி ஒரு ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். மணமாக இருக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும்.
அப்பா எனக்கு ஃபுல்லாக கொண்டாட்டம் தானே. என்னோட சேர்த்து அந்த வயதான முதியோர்களும் நல்லா கொண்டாட போகிறாங்கண்ணே.
மொதல் கொண்டாட்டம் நமக்குயா.
சுவைச்சு பார்க்குறோம்.
கொண்டாட்டம் கொண்டாட்டம் சிக்கன் கொண்டாட்டம், கொண்டாட்டம் கொண்டாட்டம் சிக்கன் கொண்டாட்டம். எப்படி மாஸ்டர், கொண்டாட்டத்தோட சாப்பிடுவோமா?
கொண்டாட்டத்தோட சாப்பிடும்.
சத்தியமாக சொல்கிறேன், நான் குவைத்தில் வேலை பார்க்கும்போது 1 KD 1.5 KD ஒரு குவைத்தி தினார், ஒரு குவைத்தி 1.5 குவைத்தி தினாருக்கு சேம் அது அங்கே சில்லி சிக்கன் மாதிரி கொடுப்பாங்க. வீக்லி ஆஃப் இருக்கும் போது நாங்கள் இந்த சிக்கனை நாங்கள் டெய்லி சாப்பிடுவோம்.
கேடின்னு சொன்னி, அது எவ்வளோ?
ஒரு 1 KD is equal to இப்போ ரேட்டில் 268 rupees இருக்குது. இப்போ இந்த ரேட்டில் கொண்டாட்டத்தோட சேஸ் போடுவோனே, சேஸ்.
ஆர்டிஎக்ஸ் மாஸ்டர் நெசமாலுமே வெடிச்சிட்டீங்க.
ம் ம்
வெடிச்சிட்டிங்க.
ம்
ஆர்டிஎக்ஸ் கரெக்டாக தானே பேருக்கு தகுந்த மாதிரி நிரூபிச்சு காமிச்சிட்டாருண்ணே.
பாருங்கய்யா,
அடடா, பஞ்சு பஞ்சாக இருக்கு.
பஞ்சு மாதிரி நூல் போல
அந்த நூல் மாதிரி உள்ள த்ரெட்டு வரணும். அதுக்கு மேலே போகலாமா ரப்பர் மாதிரி ஆகிடும்.
அப்படியே ஊசி போட்டு துணி தைச்சிடலாமாண்ணே.
உன் வாயை தச்சுறேன் அது.
சாப்பிடு, பரல பரல, நான் ஊட்டி வரேன்.
ரொம்ப பாசனே, எப்படி ஏமாத்துறாங்க பார்த்தீங்களாண்ணே.
ம்
ம்
டொமேட்டோ சாஸு சேர்த்ததுக்கு ஒரு சிறு புளிப்பும் சிறு இனிப்பும் நல்லா கலந்து நல்லா இருக்குண்ணே. சீரியஸாக சொல்கிறேன், நாங்கள் என்ஜாய் பண்ணுறதோட இப்போ போய் அந்த முதியோருக்கு கொடுக்கும் போது அவங்க எவ்வளோ சுவைச்சு ரசித்து சாப்பிட போகிறாங்கன்னு நீங்களே பார்ப்பீங்க.
ஐயா, எதனால் இந்த ஃபுட்டு வந்து கேரளாவில் மட்டும் இல்லாமல் அரப் கண்ட்ரியில் இந்த அளவு ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு ருசிக்கும் போது தெரியுது, செய்யும் போதும் புரியுது. நிஜமாக சொன்ன மாதிரி இந்த கடைசியாக சேர்க்குற டொமேட்டோ சாஸ் செய்முறையில் எப்படி கடைசியாக சேர்த்தாங்களோ கரெக்டான அந்த இனிப்பு, அந்த புளிப்பு. அதனால உப்பே சேர்க்கல. ரெண்டாவது நம்ம அவ்வளோ தாளிப்பொருள் உப்பு சேர்க்காத ரீசனு சாஸில் கம்பல்சரி உப்பு இருக்கும்.
உப்பு இருக்கும்.
அதனால் உப்பு சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். மற்றபடி அந்த 65 கோட்டிங்கோட ஒரு 65 இந்த தேங்காய் எண்ணெய் வாசனை அந்த தாளிப்போட டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷுங்க. இன்றைக்கி சிக்கன் கொண்டாட்டம் செம்ம கொண்டாட்டம்.
பிளெயின் குஸ்கானே நல்லா மல்லி தலையை தூவி தம்ம உடைக்க போகிறானே.
வாசனை இருக்குங்களா? முட்டை ரெடிங்களா?
முட்டை ரெடிண்ணே. இப்போ நம்ம உரிச்சு அப்படியே முதியோருக்கு கொடுக்க போகிறோண்ணே.
முதியோருக்கு கொடுத்துறோமா? ஏன் தண்ணி தெளித்து இலை போட்டீங்க போல இருக்க.
இலை போட்டாச்சியா? இப்போ மக்களுக்கு நம்மளோட குஸ்கா வைக்கிறையா, நம்ம பிளெயின் பிரியாணி
சும்மா சிக்கன் பிரியாணி மாதிரி இருக்கு பாருங்க.
பாருங்க, செம்ம சரியான வாசனை இல்லை. சிக்கன் போட்டால் சிக்கன் அவ்வளோதான், சிக்கன் இல்லை மற்றபடி ஒன்றும்
இதில் போட வேண்டிய சிக்கன் தான் இன்றைக்கி நம்ம சிறப்பாக ஒரு சைடிஷ் பண்ணி வச்சுருக்கோமே,
இல்லை. இப்போ அடுத்தது அதே இறக்க போகிறேன்.
கேரளா கொண்டாட்டம் சிக்கன். இன்னொரு ஐட்டம் இருக்கையா?
இது கூட அவிச்ச முட்டையா அப்படியே உள்ள சொருவி வைக்க.
பா சிறப்பு. இதை விட என்ன வேணும்?
தேவனா சாய் அந்த குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக உங்களுக்கு இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க.
ஆ. ஆண்டவர் ஏசப்பா அவங்களுக்கு அந்த பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும், மக்கள்லாம் நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்களும் நல்லா, மக்கள் நீங்களும் நல்லா இருக்கணும்.
தேவனா சாய் குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக அவங்க பெற்றோர் கொடுத்துருக்குறாங்க ஐயா.
ஆ. நல்லா நல்லா இருப்பார் ஐயா. நல்ல நீண்ட ஆயுசு, நல்லா இருப்பார்.
தேவனா சாய் குழந்தைக்கு பிறந்த நாளுக்காக அவங்க பெற்றோர் இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க ஐயா. சாப்பாடு, சிக்கன், முட்டை எல்லாமே இருக்குங்க, சாப்பிடுங்க.
100 ஆண்டு வாழ்க, நல்லபடியாக நல்லா இருக்கணும், கொலை கொத்த நல்லா இருக்கணும்.
பாப்பா தேவனாய் சாய் பாப்பாவுக்கு பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க.
வாழ்த்துக்கள். Happy birthday, happy birthday.
Thanks.
ரொம்ப நன்றி. Happy birthday, happy birthday.
ரொம்ப நன்றிப்பா.
முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கோண்ணே.
இன்றைய ஸ்பெஷல்
இன்றைய ஸ்பெஷல் குஷ்கா சிக்கன் கொண்டாட்டம்.
சிக்கன் கொண்டாட்டம். கலர்ஃபுல்லாக இருக்கு.
ஆமாண்ணே, அவிச்ச முட்டை,
அவிச்ச முட்டை,
வெங்காய தயிர் பச்சடி,
வெங்காய தயிர் பச்சடி,
நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி.
பைனாப்பிள், இப்படி எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுக்க போகிறோம் இல்லைங்களா? அடி பொழிக்கா. கொண்டு போய் கொடுங்கக்கா.
தேவனா சாய் அவங்களோட பிறந்த நாளுக்காக மலேசியாவிலேருந்து உங்கள் சாப்பாடு எங்களுக்கு கொடுத்துருக்காங்கம்மா.
தேவனா சாய் பிறந்த நாளுக்கு நல்வாழ்த்துக்கள். அவன் சாப்பாடு கொடுத்தது நல்லா இருக்கான்.
ஹாப்பி பர்த்டே வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்கம்மா. சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
சாப்பாடு நல்லா இருக்கு. கொடுத்தவங்களுக்கு அந்த பிள்ளை 100 வயசுக்கு நல்லா நல்லா இருக்கணும். நல்லா பிள்ளை நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
சாப்பாடு நல்லா இருக்குங்களா?
தேவனா சாய் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக மலேசியால இருந்தா உங்க பெற்றோங்க உங்களுக்கு இந்த விருதை கொடுக்குறாங்க மாயா.
100 வருஷம் தீர்காயுசாட சகல சௌபாகியத்தோட நல்லா இருக்கணும்.
பார்த்துருப்பீங்க, வயசான முதியோர்கள் ஆசிரமத்தில் கொண்டு போயிட்டு உணவை வந்து சூப்பராக சேர்த்தாச்சு. மக்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிட்டாங்க. இன்றைக்கி நம்ம கொடுத்த இன்றைக்கி ஸ்பெஷல் டிஷ்ஷோடு சேர்த்து கொடுத்தோம். அதோடு சேர்த்து ரோட்டோர மக்களுக்கும் தேடி தேடி கொடுத்துருப்போம். பார்த்துருப்பீங்க. இவ்வளோ உதவி செய்தது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா தேவனசாய். அவங்களோட பிறந்த நாளுக்காக இவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க. அந்த குழந்தை இதே போல் தொடர்ந்து பல்லாண்டு காலம் வாழணும், சகல செல்வங்களும் பெற்று நீடோடி 100 ஆண்டு காலம் வாழணும்னு இன்றைக்கி பசியாரண முதியோர்கள் சார்பாகவும் ரோட்டோர இருக்கிற முதியோர்கள் சார்பாகவும் katrathukaialavu சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் உதவி பண்ண நினச்சிங்கன்னா கீழே வர நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu தொடர்பு கொள்ளுங்கள். கண்டினியூவாக நாங்கள் உதவி செய்ய காத்துட்ருக்குறோம். மேலும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, எங்கள் katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
katrathukaialavu Pandi.